அனைவருக்கும் மந்திர வணக்கம். அன்பானவர்களே, இது Black Magic in Tamil எனும் யூடியூப் சேனல். இந்த சேனலில் மாந்திரீகம், ஏவல், பில்லி சூனிய செய்வனை கோளாறுகள், கந்திருஷ்டி கோளாறுகள் இது போன்ற விஷயங்கள் பற்றிய புரிதல்களையும் விழிப்புணர்வுகளையும் உங்களுக்கு ஏற்படுத்த போகிறோம். இந்த சேனலில் நான் பேசும் இந்த கருத்துக்கள் அத்துணையும் என்னுடைய அனுபவ ரீதியான, நான் எனது குருமார்களிடமிருந்து கற்றுக்கொண்ட ஞானத்தின் அடிப்படையில் பேசுகின்றேன். இந்த கருத்தை நம்புறவங்க நம்பலாம், எடுத்துக்கிறவங்க எடுத்துக்கலாம். ஏன்னா இந்த உலகத்தில் தெய்வம் இல்லைங்கிற ஒரு குரூப்பும் இருக்குது, தெய்வம் இருக்குன்னு சொல்கிறவங்களும் இருக்காங்க, மாந்திரிகம் ஏவல் பில்லி சூனியம்லாம் மூட நம்பிக்கைன்னு சொல்கிறவங்களும் இருக்காங்க, பேய் பிசாசுலாம் எதுவுமே இல்லைன்னு சொல்கிறவங்களும் இருக்காங்க. அதனால் பாதிக்கப்பட்டு அதை உணர்ந்து அதிலிருந்து தப்பிக்கிறதுக்கு போராடுறவங்களும் இருக்காங்க. எனவே நான் பேசுகிற கருத்தை எல்லாரும் எடுத்துக்கணும்னு அவசியம் இல்லை. விருப்பம் இருக்கிறவங்க ஆடியோ முழுசாக கேளுங்க. இதுலாம் உங்களுக்கு நம்பிக்கை இல்லையா, ஆடியோ ஸ்கிப் பண்ணிட்டு நீங்கள் வேற சேனல் பார்க்கறது நல்லது. இன்னைக்கு நம்ம பேச போற டாபிக் என்னன்னா, உங்களுக்கு யார் சூனியம் வைப்பார்கள்? மனிதர்கள் மட்டும்தான் உங்களுக்கு சூனியம் வைப்பார்களா? இதை பத்தி தான் இன்னைக்கு நம்ம பேச போறோம். டாபிக்கை பத்தி பேசுறதுக்கு முன்னால் ஒரு அறிவிப்பு. முதல் முறையாக அடியேன் மே 18ஆம் தேதி திண்டுக்கல் மாவட்டம் பழனியில் பிரம்மாண்டமாக மர்ம மாந்திரீக பரிகார குடுவை மகா யாகம் நடத்த போகின்றேன். யாருக்கெல்லாம் வாழ்க்கையில பிரச்சனை இருக்கோ, யாருக்கெல்லாம் நீண்ட நாளாக பிரச்சனை தீராம இருக்கோ, யாருக்கெல்லாம் என்னன்னே தெரியாத நோயால பிரச்சனை இருக்கோ, யாருக்கெல்லாம் பேய் பிடிச்ச பிரச்சனை இருக்கோ, ஏவல் பில்லி சூனிய பூத பிரேத பேய் பிசாசுகளுடைய தொந்தரவு யாருக்கெல்லாம் இருக்கோ, கந்திருஷ்டி கோளாறுகள் யாருக்கெல்லாம் இருக்கோ, கடன் யாருக்கெல்லாம் அதிகமாக இருக்கோ, குடும்பத்தில் பிரிவு, குடும்பத்தில் ஒற்றுமை இல்லாமல் யாரெல்லாம் கஷ்டப்பட்டிருக்கீங்களோ, நீங்கள் அத்தனை பேரும் இந்த யாகத்தில் கலந்துக்கலாம். இந்த யாகத்தில் நேரடியாக கலந்து 3 மணி நேரம் நடக்கும் இந்த யாகசாலையில் அமர்ந்து இந்த யாகத்தில் நாங்கள் தரக்கூடிய குடுவை பிரசாதத்தை எடுத்து உங்கள் வீட்டில் போய் வச்சீங்கன்னா உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய எல்லா விதமான பிரச்சனையும் வெளியே போயிடும். இந்த யாகத்தில் நேரடியாக கலந்துக்க முடியாதவங்க பிரசாதம் மட்டும் வேணா கூட பதிவு பண்ணி வாங்கிக்கலாம். நேரடியாக வர முடிஞ்சவங்க குடும்பத்தோடு வாங்க, அல்லது தனிநபர் கூட வரலாம். யார் வேணா கலந்துக்கலாம். பதிவு விவரம் தெரிஞ்சிக்க என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். சூனியம்னா என்ன, சூனியத்தை எங்க எப்படி வைப்பாங்கன்னு ஏற்கனவே நான் தெளிவாக பேசியிருக்கேன். அந்த ஆடியோட லிங்க் எல்லாம் இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை சேர்க்குறேன், கேளுங்க. இந்த டாப்பிக்கில் யார் உங்களுக்கு சூனியம் வைப்பா அப்படின்னா டக்குனு உடனே பதில் சொல்லிடுவீங்க, எதிரிகள் சுவாமி, எதிரிகள் எனக்கு சூனியம் வைப்பாங்க. எதிரிகள்லாம் யாரு? தொழில் ரீதியான எதிரிகள். நீங்கள் ஒருவேளை அரசியல் இருந்தீங்கன்னா பதவி ரீதியான எதிரிகள், உங்களது பதவியை பறிக்கிறதுக்கு அல்லது உங்களுக்கு கெட்ட பேர் ஏற்படுத்துறதுக்கு எதிரிகள் இருப்பாங்க. ஒருவேளை நீங்கள் பெரிய பதவியில் இருக்கீங்க, அதாவது அரசு பதவியில் இருக்கீங்க, எந்த துறையாக இருந்தாலும் சரி, அரசு துறையாக இருந்தாலும் சரி, எந்த துறையாக இருந்தாலும் தனியார் துறையாக இருந்தாலும் உங்கள் பதவியை இறக்கிறதுக்குன்னு எதிரி ஒருத்தர் இருப்பான். இந்த மாதிரி இருக்கக்கூடிய எதிரிகள் ஒரு காலத்தில் நண்பனாக கூடவே இருந்துட்டு பின்னால் பகைவனாக மாறி அவன் உங்களுக்கு எதிரியாக இருப்பான். இவங்கெல்லாம் உங்களுக்கு சூனியம் வைப்பாங்க, இவங்கெல்லாம் உங்களுக்கு கெடுதல் பண்ணுவாங்க அப்படின்னு நீங்கள் டக்குன்னு சொல்லிடலாம். இதில் இன்னொரு வகை இருக்குது, துரோகிகள்.
நம்ம கூடவே பழகிட்டு நம்மளை பற்றியே எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு நம்மளுடைய எல்லா விதமான விஷயங்களும் தெரிஞ்சுக்கிட்டு நம்ம முன்னால் நம்மளுக்கு முகஸ்துதி பாடிக்கிட்டு பின்னால் போய் நம்மளுடைய மகிழ்ச்சியை பார்த்து பொறாமப்பட்டு சூனியம் பண்ணுவான். நம்ம குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஒற்றுமையை பார்த்து பொறாமப்பட்டு சூனியம் பண்ணுவான். அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி. அப்படி இருக்கக்கூடிய துரோகிகளால் தான் நமக்கு பிரச்சனையே அதிகம். ஏன்னா எதிரினா இவன் தான் எதிரின்னு கை காட்டிட்டு போயிடலாம். துரோகி எப்படி கண்டுபிடிக்கிறது? அது கஷ்டம் இல்லையா? இந்த துரோகிகள் நமக்கு சூனியம் வைப்பாங்க. இன்னொரு வகை இருக்கு, கெட்ட காம எண்ணம் கொண்ட காம கொடூரர்கள். அவர்களால நமக்கு சூனியம் வைக்கப்படும். அடுத்தது இன்னொரு வகை இருக்கு, என்னன்னா உங்ககிட்ட இருந்து ஏதாவது ஒண்ண பறிக்கணும். உங்களது சந்தோஷத்தை, உங்களது மகிழ்ச்சியை, உங்களது சொத்து சுகத்தை, அல்லது உங்ககிட்ட இருக்கக்கூடிய திறமையை, எதனாலும் சரி உங்ககிட்ட இருக்க ஏதாவது ஒன்று பறிக்கணும் ஒருத்தன் முடிவு பண்ணிட்டா அவன் சூனியம் வைக்க ஆரம்பிச்சிருவான். ஸோ இந்த மாதிரி மனுஷங்கள்லாம் உங்களுக்கு சூனியம் வைப்பாங்க. மனுஷங்களை தாண்டி சில தீய சக்திகளும் உங்களுக்கு சூனியம் வைக்கும். எப்படி தெரியுமா? இரவு நேர பயணங்கள் அதிகமாக போறவங்க, நண்பகல் நேர பயணங்கள் அதிகமாக போறவங்க சில குறிப்பிட்ட இடங்களை தாண்டி போகும்பொழுது ஏற்கனவே ஆவியா சுத்திட்டு இருக்கக்கூடிய பூத பிரேத பேய் பிசாசா சுத்திட்டு இருக்க தீய சக்திகள், அலைந்து கொண்டிருக்க தீய சக்திகள் உங்களை பிடிப்பதையும் சூனியம் என்று சொல்வார்கள். அப்படி பிடிக்கிறது எல்லாத்தையுமே பிடிச்சிருமா? பிடிக்காது. யார் ஒருவருக்கு குலதெய்வத்தோட பலம் கம்மியா இருக்கோ, யார் ஒருவருக்கு குலதெய்வத்தோட அருள் இல்லாம இருக்கோ, யாருடைய குலதெய்வத்தை கட்டி வச்சிருக்காங்களோ அந்த மாதிரி மனிதர்களை பார்த்து தான் இந்த மாதிரி தீய சக்திகள் பிடிக்கும். அதாவது மனுஷன் எதிரி, துரோகி, கூடவே இருக்கிறவன், இவனுங்கெல்லாம் நமக்கு செய்கிற சூனியத்தை தாண்டிடும் இந்த மாதிரி இருக்கக்கூடிய சூனியம் ரொம்ப பெரிய பிரச்சனையை உண்டாக்கும். ஆக நல்லா புரிஞ்சுக்கோங்க. இந்த பதிவு எதுக்குன்னா, நீங்க நண்பர்களிடம் கவனமா இருக்கணும், எதிரிகளிடம் ரொம்ப விழிப்புணர்வா இருக்கணும், எச்சரிக்கையா இருக்கணும். துரோகிகள் யாருன்னு கண்டுபிடிக்கிற திறமை உங்களுக்கு இருக்கணும். தேவையில்லாம யாரையும் வீட்டுக்குள்ள விடாதீங்க. தேவையில்லாம உங்களை பத்தி எல்லா ரகசியத்தையும் எல்லார்ட்டையும் சொல்லிட்டு இருக்காதீங்க. நீங்க என்ன செய்ய போறீங்க, உங்க எதிர்கால திட்டம் என்ன, உங்க குடும்பத்துல என்ன மாதிரி மகிழ்ச்சி இருக்கு, இதெல்லாம் வெளியாட்டி பேசிட்டு இருக்காதீங்க. இதெல்லாம் நீங்க தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் இந்த மாதிரி பதிவுகளை நம்ம கொடுக்குறோம். அடுத்தது, முடிஞ்ச அளவுக்கு இரவு நேர பயணத்தை தவிர்க்க பாருங்க. இல்லை பயணம் என் தொழில் ரீதியாக போய்த்தான் ஆகணும்னா உங்க குடும்பத்துக்கு குலதெய்வத்தோட அருள் இருக்கான்னு நீங்க பார்த்துக்கணும். குலதெய்வ வழிபாடுகளை முறையா பண்ணுங்க. குலதெய்வ வழிபாடுகள், முன்னோர்களுக்கு செய்ய வேண்டிய காரியங்களை முறையா செய்யுங்க. இந்த மாதிரி விஷயங்களை நீங்க தொடர்ந்து பண்ணிக்கிட்டே வரணும். அப்படி இருக்கும் பொழுது எந்த சூனியமும் உங்களை நெருங்காது. அதுக்காக நீங்க இதை தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக அந்த பதிவை நம்ம கொடுக்குறோம். உங்களை பயமுறுத்த பதிவு அல்ல இது, என்னுடைய கருத்து. நம்புறவங்க நம்புங்க, ஏற்றுக்கொள்பவர்கள் ஏற்றுக்கொள்ளுங்கள், இல்லாதவர்கள் விட்டு விட்டு அடுத்த வேலையை பார்க்க போகலாம் நீங்க. சரிங்களா? எச்சரிக்கையோடு இருக்கணும், கவனமா இருக்கணும். எல்லோரிடத்திலும் உஷாரா எந்த நேரத்தில் நீங்க இருந்தீங்கன்னா எந்த சூனியமும் உங்களை எதுவும் பண்ணாது. குலதெய்வத்தோட அருள், முன்னோர்கள் அருள் உங்கள் குடும்பத்துக்கு முழுமையா இருக்கிறதுக்கு உண்டான வேலைகளை செய்யுங்க. நல்லதே நடக்கும் என்பதை இந்த பதிவின் மூலமா தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த சேனல்ல நம்ம நிறைய விஷயம் பேச போறோங்க அன்பானவர்களே. பில்லி சூனிய ஏவல் கெட்ட சக்தி மற்றும் அகோர தெய்வங்கள் பற்றி, உச்சிஷ்ட தெய்வங்கள் பற்றி, எந்த தெய்வத்தை கும்பிட்டா நமக்கு பாதுகாப்பு கிடைக்கும், இந்த மாதிரி நிறைய விஷயம். குறிப்பாக குலதெய்வத்தை பற்றிலாம் நிறைய நம்ம பேச போகிறோம். குலதெய்வத்தை எப்படி கட்டுறாங்க, உடல் கட்டுனா என்ன, திசை கட்டுனா என்ன, எல்லாத்த பற்றி நம்ம விரிவாக பேச போகிறோம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து பாருங்கள். அடுத்த பதிவில் ரொம்ப இன்ட்ரெஸ்டான ஒரு விஷயம் பார்க்க போகிறோம். நமக்கு முந்தைய தலைமுறை அப்பா, தாத்தா பாட்டி, பாட்டன் பூட்டன், இந்த முந்தைய தலைமுறையால் நம்ம குடும்பத்துக்கு இப்போ சூனிய பிரச்சனை வருமா அப்படிங்கிறத அடுத்த டாபிக்ல அடுத்த பதிவில் விரிவாக உங்களோட பேச போகிறேன். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. வருகின்ற மே 18ஆம் தேதி மர்ம மாந்திரிக தெய்வீக பரிகார குடுவை யாகத்துக்கு வர விருப்பப்படுறவங்க வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டு பதிவு செஞ்சு நேரில் வாங்க. வாக்கு பார்க்க விருப்பப்படுறவங்க வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்கள். எதுவாக இருந்தாலும் உங்களுக்கு வாட்ஸ்அப் மூலமாகவே பரிகாரங்கள் சொல்லப்படும். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். மாக்காளியே நமக.